உண்மை சலங்கை கட்டுறதுக்குள்ள பொய் ஊரையே ஒரு ஆட்டம் போட்டு வந்துருமா. அது மாதிரி
ரேம்ப் வாக் வரும்போது, தவெக தலைவர் ரேம்ப் வாக் வரும்போது அவரை பார்க்கணுன்னு கிட்ட ரேம்ப் மேலே ஏறி கிட்ட போகும்போது பவுன்சர் என்னை மடக்கி தூக்கி கீழே தூக்கி வீசிட்டாங்க. அதனால நான் சுதாரிச்சுக்கிட்டு அந்த கம்பியை பிடிச்சி தொங்கிக்கிட்டேன். எனக்கு உடம்புல வந்து ஆங்கங்கே சில காயங்கள் இருக்குது. அதனால் சம்மந்தப்பட்ட அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கணும்னு நான் கம்ப்ளைண்ட் புகார் மனு கொடுத்துருக்கேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நியூஸ் வந்திருக்கோம். இது யாரும் நம்பிடாதீங்க. உங்களுக்கு நான் ப்ரூவ் பண்ணி காட்டுறேன். நான் மாநாட்டுக்கு கிளம்பும் போது நான் அந்த ட்ரெஸ் போட்டிருந்து அந்த துண்டு போட்டிருந்து எல்லாமே பாருங்க. அதே மாதிரி மாநாட்டுக்கு நான் போயிட்டு அந்த இடத்துல நான் இருப்பேன். அந்த ட்ரெஸ் அந்த துண்டு நான் தொங்கி நிற்கும் போது கூட அந்த துண்டு அந்த எல்லாமே ட்ரெஸ் எல்லாம் தெரியும். அதை நான் கன்ஃபார்ம் பண்ணி உங்களுக்கு எல்லாம் சொல்றேன். நீ நான் வீடியோ போடுறேன் பாருங்க.
இல்லை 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 இல்லை, அவன் கிடையவே கிடையாது கிடையாது. அந்த ஸ்பாட்டில் தான் அங்கே நான் பக்கத்தில் தான் நிற்கிறேன். எனக்கும் அந்த பையனுக்கும் இடையில ஒரு 3 பேர் இருக்கிறாங்க. அங்கே தான் நிற்கிறேன். அந்த பையன் கிடையாது. இந்த என்ன ஒரு பெரம்பலூர்
அதாவது கம்ப்ளைண்ட் கொடுத்த பையன் ஒரிஜினல் கிடையாது இல்லையா?
இல்லை இல்லை இல்லை, பெரம்பலூர் மாவட்டத்தை சேர்ந்த பையன் அந்த சரத்குமார்னு கொடுக்குறாரு இல்லையா, அவர் ரியலாக கிடையவே கிடையாது.
ஆமா. TVK SKYLINE MEDIA வலைத்தள பார்வையாளர்களுக்கு வானுயர் வணக்கங்கள். உண்மை சலங்கை கட்டுறதுக்குள்ள பொய் ஊரையே ஒரு ஆட்டம் போட்டு வந்துருமா. அது மாதிரி தமிழக வெற்றி கழகத்தின் மீது நடந்து முடிந்த மாநாட்டினுடைய வெப்பம் இன்னமும் தணியல. அந்த மாநாட்டிற்கு கூடிய கூட்டத்தை பார்த்து வயிறு எரிந்தவர்கள் இன்னமும் அவர்களுடைய ஆத்திரம் அடங்கவில்லை. அப்படிதான் இருக்கு. ஏன் அப்படி ஒரு கேவலமா ஒரு செயல் செய்யலாம், ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்ற விதமா நிறைய வந்து கட்டுக்கதைகள், புனைப்பு கதைகள், திரைக்கதைகள், வசனங்கள். ஏன்னா கலைஞர் காலத்திலிருந்தே வந்து திரைக்கதை வசனத்துக்கு பெயர் பெற்ற ஒரு மாடல் தான் இந்த திராவிட மாடல். இந்த திராவிட மாடல் இப்பொழுது ஒரு புதிய கதையை வந்து கட்டமைச்சிருக்கிறாங்க. தமிழக வெற்றி கழக தலைவர் மீது ஒரு மிகப்பெரிய ஒரு வழக்கை தொடுத்திருக்கிறார்கள். அந்த வழக்குனால தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய பிரச்சனைகள்லாம் தீரப்போகுதுன்னா இந்த வழக்குனாலதான். தமிழக வெற்றி கழகம் கடந்த ஆகஸ்ட் 21 அன்று ஒரு மாபெரும் மாநாட்டை நடத்தி காட்டியது. மக்கள் லட்சோப லட்சம் மக்கள் கூட்டம் கூட்டமாக, குடும்பம் குடும்பமாக திரண்டு வந்து இந்த மாநாட்டில் பங்கேற்றார்கள். மாநாட்டிற்கு ஒரு வாரம் முன்பாகவே அந்த மாநாட்டு திடல் திருவிழா கோலம் போல் காட்சியளித்தது. இதெல்லாம் பார்த்தா பொறுக்க முடியுமா? என்னடா செய்யலாம் அப்படின்ட்டு ஒரு பித்தலாட்ட கும்பல், இந்த திராவிட கும்பல் ஒரு ஆளை செட் பண்ணி அந்த அம்மாவுக்கு வந்துட்டு எடுத்து சொல்லி அந்த அம்மாவுக்கு வந்து இந்த மாதிரி ஏதோ ஒரு செட்டப் பண்ணலான்னு ரெடி பண்ணியிருக்கிறாங்க. நம்ம வந்துட்டு அந்த மாநாட்டில் கலந்து கொண்டு அந்த பவுன்சர்களால் வந்து தள்ளிவிடப்பட்ட அந்த சிறுவனுடைய தாய் என்பது போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ணலாம் அப்படின்ட்டு இந்த ஊடகங்கள், காசுக்கு விலை போன ஊடகங்கள் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு செட்டப் ரெடி பண்ணியிருக்கிறாங்க. அந்த செட்டப்ல வந்துட்டு அந்த அம்மாவும் ஏதோ கொடுத்த காசுக்கு கூவி இருக்குது. அதை பொறுக்க முடியாம அந்த மாநாட்டுக்கு போன அவனுடைய அந்த தாயினுடைய மகனே அந்த சரத்குமார் என்பவரே என்ன கூறியிருக்கிறார் நீங்க பாருங்க. அவங்க தாய் பேசுனதுக்கு அந்த சரத்குமார் என்ன சொல்லியிருக்கிறார்ன்றதை நீங்க பாருங்க.
வணக்கம், நான் பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் தொகுதியிலேருந்து பேசுகிறேன். எங்கள் அம்மா நியூஸ் 7 சேனலுக்கு வந்து பேட்டி கொடுத்துருந்தாங்க. அது வந்து தவறான தகவல். அதை யாரும் நம்ப வேணாம். நான் அவங்களோட பையன் தான். என் பேர் சரத்குமார். மதுரை மாநாட்டுக்கு நான் போயிருந்தேன். என்னை யாரும் டச் பண்ணவும் இல்லை, என்னை எதுவும் டிஸ்டர்ப் பண்ணல, எங்கேருந்து தூக்கியும் கடாசில் என்னை யாரும் அடிக்கவும் கிடையாது. இது என்னோட சுயநினைவோட தான் நான் சொல்லிக்கிறேன். இதை யாரும் நம்ப வேணாம். எங்கள் அம்மாட்ட யாரோ ஏதோ தவறான தகவலை சொல்லி எதிர்கட்சிக்காரங்களோ இல்லை பிடிக்காதவங்களோ இப்படி பேச சொல்லியிருக்காங்க. இது வந்து யாரும் கட்டாயப்படுத்தியோ இது பற்றியோ வீட்டில் ஏதோ சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால தான் எங்கள் அம்மா நியூஸ் 7 சேனலுக்கு வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க. இது யாரும் நம்ப வேணாம். அந்த பையன் நான் கிடையாது, நான் வேற, அந்த பையன் வேற.
சரத்குமார் அந்த அது வந்து நான் போல, எங்க அம்மாவை யாரோ ஏய்க்கிறீங்க, யாரோ வந்துட்டு ஆகாதவங்க சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு அவரே தெளிவா வந்து சொல்லியிருக்கிறார். அது இல்லாம நான் அது இல்லைன்னு சொல்லியிருக்கிறார். மீண்டும் மீண்டும் அதை அழுத்தமா சொல்லணும்னா நான் அது கிடையாது, அது வேற யாரோ. உடனே இந்த பேட்டியை பார்த்த உண்மையிலே அந்த இடத்துல இருந்த ஒரு தோழர் வந்து உடனே வந்து இது நான் தான் அது அப்படின்னு கிளைம் பண்றாரு. அது என் தாயே கிடையாது, எங்க தாய் வந்து என்னுடைய அம்மா வந்து வேற, என்னோட இன்ஸ்டா பேஜ்ல பாருங்கன்ட்டு இவர் ஒரு போட்டோ வந்து போடுறாரு. உடனே குழப்பம், அந்த ரெண்டுத்துக்கும் வந்துட்டு ஒற்றுமை வந்து அந்த சட்டை தான், அந்த கோடு போட்ட சட்டை. சரி, இந்த பையனுடைய அந்த உடல் வாகும் உடல் மொழியும் இப்ப பேட்டி கொடுத்தான் பாருங்க, அந்த பையனுடைய உடல் மொழியும் ரெண்டும் வந்து ஒப்பிட்டு பார்த்தோம்னா ஏகப்பட்ட வித்தியாசங்கள் இருக்கு. முதலில் அவர் தாய் பேசியது, அதன் பிறகு இல்லை எங்க அம்மா போய் வந்துட்டு தவறா பேசுறாங்க, அவங்களுக்கு யாரோ வந்துட்டு சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னு இந்த பையனே சொன்னது. அதன் பிறகு இவன் வந்துட்டு எங்க போறான், எஸ்பி ஆபீஸுக்கு போறான் நேரா. ஒரு சாமானியன் ஒரு சாதாரணமா வந்து ஒரு காவல் நிலையத்துக்கு போறதுக்கே அச்சப்படுற இந்த சூழ்நிலையில எஸ்பி ஆபீஸ்க்கு போறான். அது எஸ்பி ஆபீஸ் போறான், அங்க சொல்லி வச்ச மாதிரி எல்லா பத்திரிகையாளர்களும் வராங்க. இது ஒரு சாதாரண ஒரு மனிதனால் நிகழ்த்தக்கூடிய நிகழ்வா, ஒரு சாதாரண குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் நிகழ்த்தக்கூடிய நிகழ்வா? யோசித்து பாருங்கள். இதுக்கு பின்னாடி எவ்வளவு புனைப்புகளும் எந்த ஒரு பேக்ரவுண்ட்ல இவங்க செஞ்சிருப்பாங்க. அதே போல இந்த பையன் சொல்றதெல்லாம் பாருங்க, ஒன்னொன்னும் எப்படி சொல்றாங்க.
வரும்போது தவெக தலைவர் ரேம்ப் வாக் வரும்போது அவரை பார்க்கணுன்னு கிட்ட ரேம்ப் மேலே ஏறி கிட்ட போகும்போது பவுன்சர் என்னை மடக்கி தூக்கி கீழே தூக்கி வீசிட்டாங்க. அதனால நான் சுதாரிச்சுக்கிட்டு அந்த கம்பியை பிடிச்சி தொங்கிக்கிட்டேன். எனக்கு உடம்புல வந்து ஆங்கங்கே சில காயங்கள் இருக்குது. அதனால் சம்மந்தப்பட்ட அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கணும்னு நான் கம்ப்ளைண்ட் புகார் மனு கொடுத்துருக்கேன்.
பாத்தீங்களா? ஒண்ணு ஒண்ணு சொல்லி கொடுத்து சொல்ற மாதிரி இருக்கு. அவனா இயல்பா உள்ளார்ந்து சொல்ற மாதிரி இல்லை. அதுவும் தவெக தலைவர் அப்படின்னு ஆரம்பிக்கிறான் பாருங்க. உண்மையிலேயே வந்துட்டு ஒரு தளபதி ரசிகனாக இல்ல ஒரு தோழனாக அவ்வளவு ஆர்வம் மிகுந்து அந்த ரேம்ப் பக்கம் இவன் போறான் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்வம் மிகுந்தவர்கள் மட்டும்தான் வந்துட்டு அவ்வளவு தூரம் ரிஸ்க் எடுத்து உள்ள போவாங்க. தளபதி எப்படியாவது பார்த்து விட வேண்டும் என்று ஒரு வேட்கை கொண்டவர்கள் தான் வந்து அது பக்கத்துல அதிகமா போவாங்க, முயற்சி எடுப்பாங்க. இல்லைன்னா அந்த ரிஸ்க் நமக்கு எதுக்கு அப்படின்னு வந்துருவாங்க. அப்படிப்பட்ட ஒரு தோழராக இருந்தால் முதல் வார்த்தை தவெக தலைவர் என்றெல்லாம் வராது. இது முழுக்க முழுக்க ஸ்கிரிப்டட். இவங்க பின்னாடி இருந்து வந்து இப்படி சொல்லு அப்படி சொல்லுன்னு வந்து இயக்குனது. போதா குறைக்கு அவங்க அம்மா வேற கொஞ்சம் எடுத்து கொடுக்குறாங்க, இப்படி சொல்லு அப்படி சொல்லு. இது முழுக்க முழுக்க ஜோடிக்கப்பட்டதுன்னு நல்லாவே தெரியுது. ஏன்னா இன்னைக்கு யூடியூபர்ஸ் ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுடைய வியூவர்ஸ் பொறுத்து மாசம் 2 லட்சம், 1 லட்சம், 50,000 அப்படின்ட்டு பெய்டு ப்ரொமோஷன் போயிட்டு இருக்குது ஒரு பக்கம். அதுலதான் அந்த ரோஸ்ட் பிரதர்ஸ், மில்டன் இது போன்ற ஆட்களுக்கெல்லாம் நிச்சயமாக வந்துட்டு ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணும். அதுக்கு மாதம் 2 லட்சத்துக்கு மேல வந்துட்டு ஒரு தொகை போகுது. அதே போல அந்த சாட்டை துரைமுருகன் இவங்களுக்கெல்லாம் வந்துட்டு ஒரு வீடியோவுக்கு 2 லட்சம் போகுது அப்படின்ற மாதிரி எல்லாம் செய்திகள் கேள்விப்பட்டோம். இதெல்லாம் செய்யக்கூடியது திராவிட முன்னேற்ற கழகம். ஏன்னா இவங்களுக்கு மிகப்பெரிய அச்சம் வந்து விட்டது தளபதி வந்த பிறகு. அதனால என்னடா பண்ணலாம், ஐயோ இவ்வளவு கூட்டம் வருதே, நம்மெல்லாம் காசு கொடுத்தா கூட இவ்வளவு கூட்டம் வராதே, தளபதியின் பின்னால் இவ்வளவு கூட்டமா, இவ்வளவு இளைஞர்களா அப்படின்ட்டு இவங்களே செட் பண்றாங்க. இன்னும் அந்த கூட்டத்திலேயே முக்தார் போன்ற ஆட்களை எல்லாம் அனுப்புனாங்க. நிறைய பேர் செட் பண்ணி அனுப்புனாங்க. நிறைய திமுக காரர்களை இல்ல நிறைய அந்த மாநாட்டில் குந்தகம் விளைவிப்பதற்காகவே நிறைய பேரை செட் பண்ணி அனுப்புனாங்க. அதெல்லாம் நம்ம கண் கூட பார்க்க முடிஞ்சது. இது எல்லாம் கடந்து அந்த மாநாடு மாபெரும் வெற்றி அடையுது. இவ்வளவு மக்களும் பாதுகாப்பாக செல்ல வேண்டும் என்பதற்காக தளபதி அவர்கள் தன்னுடைய உரையை முன்பாகவே முடித்து விட்டார். இவ்வளவும் பார்த்து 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 பண்ணிட்டு இருக்கிறோம். இதுல எதுவுமே சிக்கலைன்ட்டு இவங்களா ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணி இப்போ ஒரு வழக்கு வந்து தளபதி மேல கொடுத்துருக்காங்க. இந்த வழக்கெல்லாம் தளபதியினுடைய கால் கட்டை விரல் யாருக்கு சமம்? இது மாதிரியான வந்துட்டு சில்லித்தனமான சில்லறத்தனமான செயல்பாடுகள் மூலம் தளபதியினுடைய புகழை கெடுத்து விடலாம், தளபதியின் பின்னால் இருக்கக்கூடிய தோழர்களை விரட்டி விடலாம், அல்லது அவருடைய வருங்கால அரசியல் பயணத்தை முடக்கி விடலாம் என்று நினைப்பது மாபெரும் முட்டாள்தனம். இது ஒரு கேஸே கிடையாது, தூள் தூளாயிடும். இந்த கேஸ் சம்பந்தமா அங்க ஒரு தோழர் அது பக்கத்துல இருந்தவர் வந்து சொல்றாரு, அந்த சரத்குமார் என்ற பையன் அங்க ஸ்டேஜுக்கே வரல, உண்மையிலே வந்துட்டு அந்த இடத்துல வந்துட்டு பவுன்சர்களால் வந்து விலக்கி விடப்பட்ட பையன் வந்து இவன் தான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நியூஸ் வந்திருக்கோம். இது யாரும் நம்பிடாதீங்க. உங்களுக்கு நான் ப்ரூவ் பண்ணி காட்டுறேன். நான் மாநாட்டுக்கு கிளம்பும் போது நான் அந்த Dress போட்டிருந்து அந்த துண்டு போட்டிருந்து எல்லாமே பாருங்க. அதே மாதிரி மாநாட்டுக்கு நான் போயிட்டு அந்த இடத்துல நான் இருப்பேன். அந்த Dress அந்த துண்டு நான் தொங்கி நிற்கும் போது கூட அந்த துண்டு அந்த எல்லாமே Dress எல்லாம் தெரியும். அதை நான் கன்ஃபார்ம் பண்ணி உங்களுக்கு எல்லாம் சொல்றேன். நீங்க நான் வீடியோ போடுறேன் பாருங்க.
இவன் தான் உண்மையான அந்த நபர், நான் பார்த்தது உண்மை, நான் வேணா எந்த கோர்ட்டுக்குனாலும் வந்து சாட்சி சொல்ல தயாரா இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. அவர் பேசுனதையும் நாம இப்ப கேட்போம்.
அந்த சம்பவத்தப்ப நீங்க அந்த தம்பி கூட இருந்ததா போட்டிருந்தீங்க.
ஆமாம் சார்.
அதுதான், அது என்ன நடந்தது தெளிவா சொல்ல முடியுங்களா?
சார் அது ஒன்றும் பெரிய ரிஸ்கெல்லாம் இல்லைங்க சார். அது வந்து ஆர்வத்தில் வந்து நானுமே பக்கத்தில் நின்ட்டேன்.
ம், ம்.
ஆர்வத்தில் வந்து அவர் பார்க்கணும்னு சொல்லிட்டு ஒரு அந்த துண்டு மாலையெல்லாம் எடுத்துகிட்டு ஏறும்போது இந்த பையன் கொஞ்சம் குறுக்காயிட்டாப்ல.
ம். இல்ல, இப்ப அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காருல்ல,
ஆமாம்.
அந்த பையன் கூட இருந்தீங்களா இல்ல இன்னொருத்தர்?
இல்லை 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 இல்லை, அவன் கிடையவே கிடையாது கிடையாது. அந்த ஸ்பாட்டில் தான் அங்கே பக்கத்தில் தான் நிற்கிறேன். எனக்கும் அந்த பையனுக்கும் இடையில ஒரு 3 பேர் இருக்கிறாங்க. அங்கே தான் நிற்கிறேன். அந்த பையன் கிடையாது. இந்த என்ன ஒரு பெரம்பலூர்
அதாவது கம்ப்ளைண்ட் கொடுத்த பையன் ஒரிஜினல் கிடையாது இல்லையா?
இல்லை இல்லை இல்லை, பெரம்பலூர் மாவட்டத்தை சேர்ந்த பையன் அந்த சரத்குமார்னு கொடுக்குறாரு இல்லையா, அவர் ரியலாக கிடையவே கிடையாது.
ஆமா. ஆமா. ம், ம். இப்ப இன்னொருத்தர் வந்து கூட இருந்தார் இல்லையா, அவர் தான் வந்து உண்மையானவர்ன்றீங்களா?
அது வந்து
இன்னொரு.
ஆமாம் ஆமாம், அந்த இன்னொரு பையன் சொல்றாரு பார்த்தீங்களா, அது உண்மை.
ம்.
இவர் வந்து கிடையவே கிடையாது. அதாவது சரத்குமார் ஒல்லியாக இருக்கார் பாருங்க, பெரம்பலூர் மாவட்டத்தை சேர்ந்து.
ஆமா.
இப்போ தாயும் பிள்ளை 2 பேர் எஸ்சிஐசியில் கம்ப்ளைண்ட் கொடுக்க நிற்கிறாங்க இல்லையா, அவங்கள அந்த ஸ்பாட்டில் நான் பார்த்ததே இல்லை.
ஆமா, ஆமா. ஓஹோ, சரி சரி.
கிடையவே கிடையாது கிடையாது. அது முற்றிலும் பொய்.
பொய். ஆனா நீங்க இந்த பையன் தெரிஞ்சவனா இந்த?
ம் இல்லை இல்லை, அவர் இல்லை, அது இல்லை, அது நமக்கு தெரிஞ்ச பையன்லாம் கிடையாது.
ம். ஆனா அந்த பையனை நீங்க ஸ்பாட்ல பாத்தீங்க அந்த இடத்துல.
ஆமாம் ஆமாம், பார்த்தேன், அது உண்மை, பார்த்துருக்குறேன்.
ம். ம்.
இது ஆர்வத்தில் எல்லாரும் அப்புறம் ஏற ஓடுறாங்க, அது எல்லாருக்கும் உள்ளது தான்.
இல்ல, அது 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 வந்து நம்ம அது சரி தவறுன்றதை தாண்டி இப்போ வந்து அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தோம் வந்து ஒரிஜினலான்றது தான் பெரிய கேள்வியா இருக்கு.
நானுமே போகணும்னு ட்ரை பண்ணேன், பட் என்னால் முடியல. ம் ம் இல்லை இல்லை, அந்த நான் அந்த கோர்ட்டுக்கு சாட்சி சொல்லக்கூட நான் வர தயார்.
அப்படியா? நீங்க எந்த ஊரு?
நான் வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் சார், சின்ன செலவட்டம்.
உங்க பேரு? ஆனா வந்து உங்களுக்கு நல்லா உறுதியா தெரியும் அந்த ஒல்லியா இருக்கிற பையன் வந்து அந்த சரத்குமார்ன்ற பையன் வந்து.
அன்பழகன் சார். இல்லை இல்லை இல்லை, தாயும் பிள்ளை இப்போ போய் போலீஸ் ஸ்டேஷன் வாசல் நிற்கிறாங்களா, அவங்களுக்கு வந்து ரியாலிட்டி கிடையாது. அவங்க வந்து உண்மையிலுமே அந்த சம்பவத்தில் ஒரு வேளை கூட்டத்துக்கு வந்திருக்கலாம் போயிருக்கலாம், அதை நான் இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம். ம்.
பட் அந்த சம்பவத்தில் ஈடுபட்ட பையன் இந்த பையன் கிடையாது.
இந்த பையன் கிடையாது. ஆனா நீங்க வந்து கண்ணார பாத்தீங்க அந்த இடத்துல.
இல்லை இல்லை, பார்த்துருக்கேன்.
ம்.
பட் இந்த பையன் வந்து கிடையாது.
ம், ம். சரத்குமார் வந்து
அதாவது அது சார் அந்த இவர் அவங்க பேர் என்ன, பாதுகாவலர் வராங்கல்ல, அவங்க வந்து ஒரு இதில் வந்து அந்த ஒரு இதில் ஏன் விலகப்பா அப்படின்ற மாதிரி கொஞ்சம் லைட்டாக தட்டி விட்டதுன்னு அது தவறாக இருக்கலாம்.
பவுன்சர்ஸ். ம்.
இருந்தாலும் அந்த பையன் வந்து அவ்வளோ சீரியஸாலாம் எடுத்துக்கல. யாருக்காக, நம்ம தலைவனுக்காக தான் விழுகிறோம், நம்ம உயிரே கொடுத்தா நம்ம தலைவனுக்காக தான் கொடுக்குறோம் அப்படின்ற தகுதியில் அவர் இருக்கார்.
ம், ம்.
இவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறவங்க என்ன பண்றாங்கன்னா, ஏதோ ஒரு தூண்டுகோல்ல ஒரு அச்சுறுத்தல்ல நீங்க இந்த மாதிரி பண்ணுங்க, இல்லைன்னா உங்களுக்கு ஏதாவது இந்த திமுக தரப்புல இருந்து ஏதாவது நடக்குது.
ம். ம்.
ஆனா அன்னைக்குமே கூட்டத்துக்குள்ளே திமுக தரப்பு சில தரப்பு வந்துருந்துச்சு.
ம். ம்.
சில தரப்புலாம் வந்திருந்தாங்க, இல்லைன்னா இல்லை, வந்திருந்தாங்க.
ஆ.
அது வந்து வந்திருந்தாலுமே கூடி அந்த அளவுக்கு கலவரங்கள் எது மற்றபடி தண்ணி குடி தண்ணிக்கு அதுக்கெல்லாம் வந்து மருத்துவத்துக்கெல்லாம் எந்த ஒரு இது இல்லை.
ம். ம். ம்.
எனக்கும் கூட கொஞ்சம் தலைவலியா இருந்துச்சு. நான் ஒரு மாத்திரைக்கு அலோன் பண்ணேன்.
ம்.
அப்புறம் ட்ரோனில் கொண்டாந்து ஏதோ குளுக்கோஸ் கொடுத்தாங்க, அது எனக்கும் கிடைச்சிது, என்னோட பக்கத்தில் இருந்தவங்களுக்கும் சிலருக்கு கிடைச்சிச்சு, இல்லைன்னா சொல்ல முடியாது.
சரி, சரி. ஆ. ம். ம்.
அது அந்த சூழ்நிலை வெயில் கொஞ்சம் தாக்கமாக இருந்து போச்சு, அது ஒன்றும் பண்ண முடியாது யாராலையும்.
இல்ல, அதான் நம்ம கேட்கல. அதாவது அந்த நெருக்கடிகள் எல்லாம் புரியுது.
ம்
ஆனா வந்து இது சதி திட்டம் வந்து உண்மையிலே வந்து சரத்குமார்ன்றவர் அந்த இடத்துல இல்லைன்றது தான் உண்மை.
ம்
அப்படிதானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம். சரி. மாநாடு.
அந்த இடத்துல நான் நின்று அந்த பையன் அந்த அவர் இவர் தள்ளிவிட்டார் பார்த்தீங்களா, அப்போ அந்த பையன் விழுகும் போது தவறும் போது அந்த இடத்துல இந்த ஆள் கிடையாது.
ம்.
ஒருவேளை அங்கே முன்னாடி பின்னாடி எங்கேயும் தள்ளி நின்றானோ என்னங்கிறது அது நமக்கு தெரியாது.
ம். நீங்க வந்து பக்கத்துல இருந்தீங்க. விழுந்த பையன் சரத்குமார் கிடையாது.
இருந்த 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 இந்த விழுந்த பையன் வந்து அந்த அளவுக்கு சீரியஸ் எல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரே ஆர்வத்தில் ஒரு குஷி,
ம். ம். ம்.
அவ்வளோதான், ஒரு குஷி.
இது அவர் சொன்ன வாக்கு மூலம். அவர் அந்த இடத்துல தான் இருந்திருக்கிறாரு. இப்படி அந்த இடத்துல இவ்வளவும் மிகப்பெரிய மாநாடு, மக்கள் பெருவாரியாக இருக்கிறார்கள், மாபெரும் வெற்றி அடைகிறது. இதை கண்டு பொறுக்க முடியாமல் ஆளும் கட்சியும் அவர்களுக்கு கைக்கூலிகளாக வேலை பார்க்கும் சில மீடியாக்களும் செய்யக்கூடிய கேவலமான செயல் இது. அல்லது இது தமிழக வெற்றி கழக தோழர்கள் அல்ல, பொதுமக்கள் பார்க்கும் பொழுதும் உங்களுடைய யோகியதையை கண்டு எள்ளி நகையாடுவர்கள், கேவலமா சிரிப்பான். தமிழக வெற்றி கழகத்தினுடைய வளர்ச்சி பொறுக்க முடியாம எவ்வளவு கீழ்த்தரமா இறங்குறாங்க. நாட்டில் எவ்வளவோ பிரச்சனை இருக்கிறது, துப்புரவு தொழிலாளர்கள் பிரச்சனை இருக்கிறது, வேங்கை வயல் பிரச்சனை இன்னும் தீர்வு காணாமல் இருக்கிறது, எத்தனையோ பிரச்சனைகள், தமிழ்நாட்டு இளைஞன் வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறான். இப்படி 1008 பிரச்சனை ஆட்சியாளர்கள் தீர்க்க வேண்டியிருக்கிறது. அதையெல்லாம் விட்டுவிட்டு தமிழக வெற்றி கழகத்தின் மீது, தலைவரின் மீது ஒரு பொய்யான வழக்கை எப்படியாவது அவர் மீது புகுத்திவிட வேண்டும். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை கேரக்டர் ஆசினேஷன் பண்ணி அவரை வந்து ஒரு கோமாளி போல் சித்தரித்தது போல இவரை ஒரு முட்டாள் போல் சித்தரிக்கவும், இவர் பின்னால் இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழக தோழர்களை அரசியல் அறிவற்ற முட்டாள்கள் என்பது போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்கவும் ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணவும் தொடர்ந்து முயற்சி செய்யறீங்க. அந்த முயற்சியில் உங்களுக்கு கிடைக்கப் போவது தோல்விதான்.